சீதையின் மெல்லிய பாதங்கள் அந்த வெம்மையான பருக்கை கற்களுக்கும் இந்த காட்டுல நடந்து வந்தாராலே பாவம், என் தம்பியினுடைய கை கால் நாட்டி குழி தோண்டி இந்த கைமாட்டி இலை வேய்ந்து சாலை அமைத்தானே, இதெல்லாம் நினைச்சு பார்க்கிறான். உலகத்தில் ஒன்றுமில்லாத ஏழைகளுக்கு எந்த செயல்தான் அரியது, எதுவும் கஷ்டம் இல்லை. அதனால இப்படி நடக்காத சீதை காட்டுல நடந்து வராங்க. எதுவுமே செய்யாத என் தம்பி கை கால் நாட்டி குழி தோண்டி குழி தோண்டி ஒரு பர்ணசாலை அமைத்திருக்கிறான்னு சொன்னா, இதெல்லாம் யோசித்து பார்க்கிற போது உலகத்திலே ஒன்றுமே இல்லாத ஏழைகளுக்கெல்லாம் எதையும் கஷ்டமா நினைக்க மாட்டாங்க, தேவைன்னும் போது அதை சாதாரணமாக நினைச்சுக்குவாங்க அப்படின்றத இவர்களிலிருந்து நான் தெரிந்து கொள்கிறேன் என்று ராமன் சொல்றார். மேவு கானம் மிதிலையோர் கோன்மகள் பூவின் மெல்லிய பாதமும் போந்தன, தாவில் எம்பிகை சாலை சமைத்தன, யாவை யாதும் எல்லாருக்கும் இலையாதவே. எதுவும் இல்லாதவங்களுக்கு கூட எதுவும் கஷ்டம் இல்லை அப்படின்ற அழகா சொல்றான். அடுத்து ராமன் லக்குவனை கேட்கிறான், தம்பி நீ என்னோடு இணை பிரியாது இருத்தல் இருத்தவனாயிற்று, சாலை அமர்த்தல் முதலியவற்றெல்லாம் எங்கே நீ கற்றுக்கொண்டாய் என்று கேட்கிறான். கண்ணீர் சொரிய ராமன் லக்குவனை கேட்டான், நீ என் கூட தானே இருந்தப்பா, எப்படிப்பா இந்த சாலை போட கத்துக்கின, பர்ணசாலை போட கத்துக்கின, குழி தோண்ட கத்துக்கின எல்லாம் கேட்கிறான். என்று சிந்தித்து இளையவர் பார்த்து இரு குன்று போல கொலவிய தோலினாய் என்று கற்றனை நீ இதுபோல் என்றான். துன்று தாமரை கண்பனி சோர்கின்றான் என்று கற்றனை நீ இது போல். எப்படிப்பா இங்க கற்றுக்கின, என் கூட தானே இந்த, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா? ஆக ஆச்சரியத்தோடு ராமன் கேட்கிறான், தம்பியை இதெல்லாம் நம்ம ராமன் அன்பார்ந்த அந்த உள்ளம். யாவரினும் பெரியவனாகிய ராமன் லக்குவனுக்கு தந்தை மகனுக்கு அறிவுரை கூறுவது போன்று நீதி சொல்லுகிறான். இளையவா, செல்வத்தினால் வரும் இன்பத்திற்கு ஒரு எல்லை இருக்கிறதப்பா, இது போன்ற அழிவற்ற பணிகளால் வரும் இன்பத்திற்கு அளவே இல்லை. செல்வத்தினால் வர பொருளால ஒரு இன்பம் இருக்கிறது, ஆனா அழிவு உண்டு, ஆனா ஒரு லிமிட் உண்டு. ஆனா இந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் குழி தோண்டி ஒரு கம்பு நட்டு ஒரு வீடு மாதிரி அமைத்து தங்குவதற்கெல்லாம் ஏற்பாடு செய்கிறையே, இதுதான் மிக சிறந்த பணி. இதில் இந்த இன்பத்திற்கு இந்த பணிகளுக்கு இந்த இன்பத்திற்கு அளவே இல்லை. ஆகையினால் பின்னால் வரக்கூடிய பெரிய நன்மையை கருதி மகிழ்ச்சியோடு இரு. அதனால உனக்கு பிற்காலத்துல ஒரு நல்ல இன்பமெல்லாம் வர இருக்கிறது, மகிழ்ச்சியோடு இரு, தோண்டு போய்விடாதே என்று சொல்லுகிறான். பின்னும் தம்பியை நோக்கி பெரியவன், மண்ணும் செல்வத்திற்கு உண்டு வரம்பு, இதற்கு என்ன கேடு உண்டு, எல்லையில் இன்பத்தை உண்ணு, மேல் வரும் ஊதியத்தோடு என்றான். அதனால இப்போ எல்லையில்லாத இன்பத்தை நான் நினைத்து பார்க்கிறேன், மேல் வரும் ஊதியத்தோடு உனக்கு இப்ப நீ பாடுபடுறதுனால உனக்கு மேல் ஒரு ஊதியம் வரணும், சிறப்பான ஒரு சிறப்பு கிடைக்கும் என்று ராமன் சொல்லுகிறான். தன் தாய்ப்பாட்டன் வீட்டில் இருந்த பரதன் வந்த தூதுவரிடத்தில் தந்தை முதலியோரின் நலனையெல்லாம் கேட்கிறான். தசரதன் நலமுள்ளானா, என்று கேட்டான். ராமனும் லக்குவனும் வலியாரா வலியரோ என்று வினவி, நல்லா வலிமையா இருக்கிறாங்களோ? அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். அவர்களை வாழ்த்தி வணங்கி கும்பிட்டான். அண்ணனை கேட்டான், ராமனுக்கு இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா, வலிமையா இருக்காங்களா? அவங்கள கும்பிட்டான். வலியன் என்றவர் கூற மகிழ்ந்தனன். இலைகள் பூன் இளங்கோ இளங்கோ எம்பிரானோடும் உழைவில் செல்வத்தனோ என உண்டு என தலையின் ஏந்தினன் தாழ்ந்தட கைகளே. பரதன் என்ன பண்றான், ராமலட்சுமணன் எப்படி இருக்காங்க அவன் நினைச்சு கையெடுத்து கும்பிடுறான், நல்லா இருக்காங்களா அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறான். கோசல நாட்டை அடைந்த பரதன் அங்குள்ள துயர காட்சிகளை எல்லாம் பார்க்கிறான். வயலெல்லாம் அழகு இல்லை, ஆடவர்களின் தோள்களில் மாலை இல்லை, சோலைகளும் நெல் முதலிய பயிர்களும் வற்றி கிடக்கன. லட்சுமி அங்குள்ள தாமரை மலரிலிருந்து நீங்கி இருக்கிறாள். எனவே அந்த நாட்டிலே எல்லாம் வறுமை வந்து விட்டது என்று சொல்லுகிறார் கம்பர். ஏர் வயல் இளமைந்தர் தோல் தார் துறந்தன, தன் தலை நெல்லினும் நீர் துறந்தன, தாமரை நீத்தென பார் துறந்தனல் பங்கைய செல்வியே. ஆக அந்த லட்சுமி இல்லாதனால அங்க எல்லாமே இல்லை. அதாவது பாத்தீங்கன்னா வயல் இல்லை, மாலை இல்லை, ஆண்களின் கழுத்துல மாலை இல்லை, சோலை நெல் முதலிய பயிர்கள் வற்றி கிடக்கிறது, லட்சுமி அங்குள்ள தாமரை வந்து நீங்கிவிட்டாள் என்று சிம்பாலிக்கா ராமர் லட்சுமி இல்லாத இடம் இப்படிதான் இருக்கும் என்பதை சொல்கிறார். அடுத்து சொல்றாரு, மற்றும் அந்த நாட்டின் முகமெல்லாம் பொலிவிழந்து காணப்பட்டது. அந்த நாட்டோட முகமே பொலிவு இல்லாமல் இருக்குது. மாடங்கள் அகில் புகையை இழந்து விட்டது, விளக்குகள் எல்லாம் சுடரை இழந்தன, மகளிர் கூந்தல் எல்லாம் மலர் சூடுதல், பெண்கள் மலர் சூடுதலை இழந்திருக்கிறார்கள். எல்லாமே நல்லா இல்லை. நகை இழந்தன, வால்முகம் நாறு அகில் புகை இழந்தன, அகில் புகை இழந்தன, மாளிகை பொங்கு அழல் சிகை இழந்தன, தீவிகை தேமல் தொகை இழந்தன, தோகையர் ஒதிய பெண்கள் எல்லாம் கூட பூக்கள்லாம் அணியாம இருக்கிறாங்க. ஆக அந்த இருக்கிற மக்களும் இயற்கையும் எல்லாமே பொலிவிழந்திருக்கிறது. காரணம், ராமன் அந்த ஊரிலே இல்லை. அயோத்தி நகரின் அவநிலையை பரதன் பார்க்கிறான். அவன் சொல்றான், அங்குள்ள ஊர்திகளை ஏறி செலுத்துபவர் இல்லாதனால தண்ணீர் இல்லாத ஆற்றை போல் வீதிகள் எல்லாம் வீதியெல்லாம் பொலிவற்று கிடக்கிறதாம். தந்தை எங்கே இருக்கிறார் என்று பரதனுக்கு கையை சொல்றான். இப்போ அவன் சொல்றான், தேரும் மாவும் களிரும் சிவிகையும் ஊரும் வண்டியும் ஊருணரின்மையால் யாரும் இன்றி எழில் இல வீதிகள், வீதிகள்லாம் யாரும் இல்லாம எழில் இழந்து கிடக்கிறது. வாரி இன்றிய வாழுக ஆற்றினை என்று சொன்னார். அடுத்து சொல்றார், தந்தை எங்கே இருக்கிறார் என்று பரதன் கேட்கிறார். கையை சொல்றார், அசுரர் வழி எல்லாம் தொலைந்து இந்த பூமியை காத்து வந்த அரசன் தேவலோகம் வணங்கும்படியாக சொர்க்கம் அடைந்தான், இறந்து விட்டான். அதற்காக நீ ஒன்றும் வருந்த வேண்டாம் என்று அம்மா சொல்றா. இதை சொல்றான் கம்பன். ஆனவன் உரை செய்ய அழிவில் சிந்தையால் தானவர் வழி தொலைந்து அவனி தாங்கிய தே நம தெரியலாம் தேவர் கைத்தொழ வானகம் எய்தினான் வருந்தல், வானகம் எய்தினான் நீ வருந்தாதே என்று சொன்னார். பரதன் புலம்புகிறான். மனு சக்கரவர்த்தி முதலான தன் முன்னோர்களை எல்லாம் பற்றி கூறும் கதைகளை பதுக்கிய தலைவனாகிய தந்தையே, முன்னோர் கதையெல்லாம் சொன்னியப்பா, இந்த உலகில் அனைவரையும் பிரிந்து போயினும் போகு, ஆனால் ராமனை எப்படி நீ பிரிந்து போனாய் என்று பரதன் அழுதான். முதல்ல அதான் சொல்றான். முதலவன் முதலிய முந்தையோர் பழம் கதையையும் புதுக்கிய தலைவர் கண்ணுடை நுதலவன் சிலைவிலின் நோன்மை நூறிய புதல்வனை எங்கனம் பிரிந்து போயினாய். பழைய கதையெல்லாம் சொல்லியப்பா, ராமனை எப்படி பிரிந்த? தவத்தால் பெற்ற மகனுக்கு உலகம் முழுவதையும் அளித்து அவனுக்கு முடிசூட்டும் விழா சிறப்பையும் நீ கண்களால் காண பெறவில்லையா என்று பரதன் ராமனை நினைத்து வருந்தினான். ஆக வருத்தம் வந்தது, ராமனுக்கு முடிசூட்டாம போயிட்டியாப்பான்னா. பற்றூறு தவத்தினில் பயந்த மைந்தர்க்கு முற்றுலகு அளித்து நீ முறையன் எய்திய கொற்றனல் முடிமன கோலம் காணவும் பெற்றிலை போலும் நின் பெரிய கண்களால் என்று சொல்லி பரதன் வருந்துவதை நினைத்து பார்க்கிறோம். இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்து நாளை மீண்டும் ஒரு நல்ல சொற்பொழிவை செய்வோம். நன்றி, வணக்கம். ஓம் ராம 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 ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம். ராமனை நம்பியவருக்கு ஏது பயம்? ராமா ராமா ராமா.